Hi guys, welcome back to my channel. நாம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தம்பது ரூபா ஆர்டரு, எழுநூறுவா ஆர்டருன்னு சொல்லி போர்ட்டலில் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். இதில் என்ன பேர் நிறைய நினச்சிட்டாங்கன்னா, ஒரே ஆர்டரில் எழுநூறுவா கிடச்சிருதே, நமக்கு நல்ல லாபம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஸோ அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த எழுநூறுபா எட்நூறுபா ஆர்டரை நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்தால் கண்டிப்பாக எடுக்கவே மாட்டீங்க. ஸோ அந்தளவுக்கு இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாமல் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் புரியாமல் போக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். porter நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அறநூறுபா ஆர்டரு, எழுநூறுபா ஆர்டரு, எட்நூறுபா ஆர்டர் வந்தாலே ரொம்பவே சந்தோஷப்பட்டு அந்த ஆர்டர் எடுத்துகிட்டு போவாங்க. என்ன காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரே ஆர்டர் எட்நூறுபா கிடச்சிருச்சு, நம்ம வந்து ஈஸியாக சீக்கிரம் ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கண்மூடித்தனமான ஒரு கட்டுக்கதையை நம்பிக்கிட்டு எல்லாருமே இந்த ஆர்டர் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையாக என்ன க விஷயத்தை பார்க்க போனால் இது ஒரு முட்டாள்தனமான செயல். இது என்ன ரீசன் நான் சொல்கிறேன், யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கே புரியும். நீங்கள் இப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா ஆர்டரு, அறுபது ரூபா ஆர்டரு வீட்டு பக்கத்துலேயே சுற்றுவீங்க. எடுத்துக்காட்டு சொல்ல போணுச்சு அப்படின்னா, உங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து டி நகர்லேருந்து அசோக் நகர் போகிறீங்களா, உங்களுக்கு வந்து ஒரு நூறுரூபா கிடைக்கும். அசோக் நகர்லேருந்து திரும்பி வடபழனி போகிறீங்களா, அதில் ஒரு எழுபது ரூபா கிடைக்கும். அப்படி ஜோனுக்குள்ளேயே சுற்றும் போது நீங்கள் உங்கள் ஏரியா விட்டு அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போக மாட்டீங்க. உங்கள் வீடை சுற்றி சுற்றியே இருப்பீங்க. அப்படின்றப்ப நீங்கள் எப்போனாலும் வீட்டுக்கு போனால், அப்படி வீட்டுக்கு போகிறதாலும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளேயே தான் நீங்கள் சுற்றுவீங்களே தவிர அதை தாண்டி நீங்கள் போக மாட்டீங்க. புரியுதா? அப்போ நீ ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் கிட்டத்தட்ட எழுநூறுபா எட்நூறுபா ஆர்டர்லாம் வருது பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சென்னையை விட்டு முப்பது நாற்பது கிலோமீட்டர் அப்பால இருக்குது அந்த ஆர்டர். அங்கே வந்து சொல்லுவாங்க நிறைய பேர் ஆர்டர் வரும் வரா மாட்டாங்க அப்படின்னு. நூற்றுக்கு பத்து பர்சன்ட் தான் அங்கே ஆர்டர் வரும். முக்கால்வாசி தொண்ணூத்தொம்பது ஒன்று சொல்ல போனால் பத்து பர்சன்ட் கூட கொடுக்கக்கூடாது, நைன்டி நைன் பர்சன்ட் வந்து ஆர்டர் வராது. ஏதாவது ரேர் தான் வர்றதுக்கு. அந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்கள் போயிட்டு வர்றதுக்கே என்னோட கெஸ்ட் படி இரநூத்தம்பது ரூபாய்க்கு நீங்கள் பெட்ரோல் போடணும். இரநூத்தம்பது ரூபா பெட்ரோல் போட்டால் மட்டும்தான் திருப்பி நீங்கள் வீட்டுக்கு வர முடியும். வீட்டுக்கு வரும்போது நீங்கள் நிறைய பேர் யோசிக்கலாம், சென்னை உள்ளே வந்துட்டு நான் வந்து ஆர்டர் எடுத்துகிட்டு நம்ம வீட்டு நியர்பை வீட்டுக்கு வர ஆர்டராக எடுத்து நான் வீட்டுக்கு வந்துடுவேன், நான் வரும்போது எனக்கு இவ்வளோ சம்பாரிச்சு, வாய்ப்பே கிடையாது. நான் அனுபவிச்சிருக்கேன். என்னென்னா நான் இங்கே வந்து எழுநூறுவா ஆர்டர் எடுத்துகிட்டு போயிடுவேன். போகும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது வந்து அவுட் ஆஃப் சிட்டியில் உள்ள ஏரியா அப்படின்றப்ப நான் வந்து இரநூறுவா பெட்ரோல் போனால் தான் போயிட்டு ரிட்டன் சிட்டிக்குள்ளே வர முடியும். வரும்போது நான் லோக்கலில் வெயிட் பண்ணுவேன். வெயிட் பண்ணும்போது ஏதாவது சம்மந்தம் இல்லாத ஒரு ஆர்டர் வரும். இப்போ நான் லோக்கல்லையே பார்த்துக்கணும்னா லோக்கலில் சுற்றி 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 அந்த ஆயிரம் ரூபாய் மட்டும் சீக்கிரம் வீட்டுக்கு போயிடுவேன். அவுட் ஆஃப் சிட்டி போயிட்டு வரும்போது ரிட்டன் நான் முன்னூ இன்னொரு நூறுரூவா எக்ஸ்ட்ரா பெட்ரோல் போட்டால் தான் நான் வீட்டு பக்கமே வர முடியும். கிட்டத்தட்ட நான் ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சேன் அப்படின்னா ஒரே ஆர்டரில் எட்நூறுவா சம்பாரிச்சேன் அப்படின்னா இரநூறுபா இரநூத்தம்பது ரூபா பெட்ரோலுக்கே போயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அங்கே போகிறேன் வரேன்னா ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுப்பேன். இல்லை மதியம் ஆச்சுன்னா ஒரு சாப்பாடு சாப்பிடுவேன். அது ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா கண்டிப்பாக ஆயிரும். ஆகும்போது கரெக்டாக நான் வீட்டுக்கு வரும்போது அப்படி எப்படின்னு பார்த்தாலும் நானூறுரூவா முடிஞ்சிடும். கிட்டத்தட்ட நானூறுரூவா தான் மிஞ்சும். அதுக்கு நீங்கள் அந்த டெலிவரி நீங்கள் கொடுத்துட்டு ரிட்டன் வர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அதெல்லாம் தெரியும். சென்னை டிராஃபிக்கை பொறுத்த வரைக்கும் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆயிரம் நாள் போயிடும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதனால் உங்கள் நியர்பையில் இருக்க ஆர்டரே பா முடிஞ்சிருக்க இரநூறு ஆர்டரு நூறு ஆர்டரு உங்களுக்கு தெரிஞ்ச ஏரியாக்களில் உள்ள ஆர்டராகவே நீங்கள் எடுங்க.
ரொம்ப அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் ஆயிரரூவா கிடைக்கும்னு சொல்லி போனீங்க அப்படின்னா ஏமாந்த கதையாகி போயிடும். தயவு செஞ்சு மினிமம் முந்நூறுரூபா ஆர்டர் ரேஞ்சில் எடுத்தால் தான் உங்களுக்கு அந்த சென்னை உள்ளே வரும். ஒரு நானூறுரூவா, எட்நூறுரூவா, ஆயிரரூவாலாம் வர ஆர்டர் எழுநூறுவாய்க்கு மேலே எழு அறநூறு எழுநூறு தொட்டாலே உங்களுக்கு அவுட் ஆஃப் சிட்டி தான் வரும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் நியர்பை உள்ள ஏரியாலே நீங்கள் எடுங்க. இல்லை ஒரு இரநூறுவா ஆர்டர், இரநூத்தம்பது ஆர்டர் அப்படி எடுங்க, தப்பு சொல்ல. ஆனால் அறநூறு எழுநூறு எடுத்து ஆசைப்பட்டு நீங்கள் போயிட்டு திருப்பி ரிட்டன், ஏன்னா உட உடல் அழைச்சி ரொம்பவே ஹெவியாக நம்ம பாதிக்கப்பட்டு வீட்டுக்கு வரோம்னு நினச்சாலுமே வீட்டுக்கு வர்றதுக்கே நமக்கு கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது ரூபா பெட்ரோல் போகிற மாதிரி இருக்கும். இப்போ பக்கத்தில் நீங்கள் நூறுரூவா ஓட்டினாலும் உங்களுக்கு முடியலைன்னா வீட்டுக்கு வந்துடலாம். ஸோ அதை பார்த்துக்குங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி கவர்ச்சிகரமான ஒரு எழுநூறுவா ஒரே ஆட்டோவில் எட்நூறுவா சொல்லி நம்பி ஏமாறாதீங்க. ஒரு சில லக்கு இருந்தால் திருப்பி ரிட்டர்ன் வரும்போது பைக் டாக்ஸி தான் ஆன் பண்ணி விட்டோம்னா வரும், இல்லைனா எம்டியாக தான் வரணும். நான்லாம் ரொம்பவே எம்டியாக தான் வந்திருக்கேன். ஸோ அதனால் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இது நான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். நன்றி, வணக்கம்.